தமிழகத்தில் இன்று எழுபத்தைந்து சதவீத பேருந்துகள் இயக்கப்படுவதாகவும் போக்குவரத்து தொழிலாளர்களின் போராட்டம் தோல்வியில் முடிந்துள்ளதாகவும் போக்குவரத்து அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் தெரிவித்தார் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள தொழிலாளர்கள் நாளை பணிக்கு திரும்ப வேண்டும் என்று வலியுறுத்திய அமைச்சர் அரசு பேருந்துகளை முழுமையாக இயக்க ஓட்டுநர் உரிமம் வைத்துள்ளவர்களுக்கு தினக்கூலி அடிப்படையில் வேலை வழங்க திட்டமிட்டுள்ளதாகவும் தெரிவித்தார் முன்னதாக சென்னை டிநகர் பேருந்து நிலையத்தில் ஆய்வு மேற்கொண்ட அவர் தமிழகத்தில் எழுபத்தைந்து சதவீத பேருந்துகள் இயக்கப்படுவதாகவும் நாளை நூறு சதவீத பேருந்துகள் இயக்கப்படும் எனவும் நம்பிக்கை தெரிவித்தார் போக்குவரத்து தொழிலாளர்களின் போராட்டம் தோல்வியடைந்துவிட்டதாக கூறிய அமைச்சர் கூடுதல் கட்டணம் வசூலிக்கும் தனியார் பேருந்துகள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் தெரிவித்தார் முதற்கட்டமாக எழுநூற்று கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் முழு தொகை வழங்க உறுதி அளிக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் விஜயபாஸ்கர் தெரிவித்தார் வேலை நிறுத்தத்தை நீங்கள் விலக்கிக் கொள்ள வேண்டாம் செப்டம்பர் வரை ஒத்தி வியுங்கள் நல்ல முடிவுகளை தெரிவிக்கிறோம் என்று கூறியும் அவர்கள் வேலைநிறுத்தத்தை செய்திருக்கிறார்கள் தெரியும்

காலையில் டூட்டிக்கு வர்றாங்க நைட் முடிச்சுட்டு போயிடுறாங்க அப்படி ஒன்றும் கிடையாது இல்ல அப்படி இல்லை கரெக்டான பணியில் தான் தேர்வு செய்யப்பட்ட ஓட்டுநர்கள் எங்களுடைய அந்த பயிற்சி கொடுக்கக்கூடிய டிரைவர்களை வைத்து அவருடைய அவர்களுக்கு அவருடைய ஓட்டுநருடைய திறமை பரிசோதித்துதான் அந்த பேருந்து